வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் அரசியல் பரப்பில் புருவங்களை உயர்த்தும் ஸ்ரீதரன் அனுரகுமார சந்திப்பு மரியாதை சந்திப்பு என கூறப்பட்டாலும் பின்னணியில் உற்று நோக்கல். தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என சார்ல்ஸ் நிர்மலநாதனும் அறிவிப்பு. விக்னேஸ்வரனை தொடர்ந்து தமிழரசு கட்சியிலும் ஒதுங்கும் முடிவுகள். இந்தியாவின் இலங்கை திட்டங்களுக்கு மீளாய்வு என்கிறது ஸ்ரீலங்கா அரசாங்கம். இந்திய வெளியுறவு அமைச்சரின் கொழும்பு பயணத்துக்கு முன்னர் அறிவிப்பு. ராஜபக்ச விசுவாசிகளின் வாரிசுகளை ராஜதந்திர சேவையில் இருந்து அகற்ற முடிவு. ராஜதந்திர நியமனங்களின் அரசியல் தலையீட்டை அம்பலப்படுத்திய ஸ்ரீலங்கா அரசாங்கம். இந்தியாவின் பெரும் செல்வந்தர்களுக்காகவே பாஜக அரசாங்கம் இயங்குகிறது. காங்கிரஸ் பிரமுகர் ராகுல் காந்தி மீண்டும் கடும் விமர்சனம். இஸ்ரேலிய துருப்புக்கள் லெபனானுக்குள் நுழையவில்லை என்கிறது ஹெஸ்புல்லா. லெபனான் மீதான தரைவழி நகர்வு குறித்து இஸ்ரேல் அறிவித்த நிலையில் விளக்கம்.
தொடர்வது விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்ட காலப்பகுதியில் மதுபான சாலைகளுக்கான உரிமங்களை பெற்றமை தொடர்பாக மக்களின் விமர்சனத்துக்கு உள்ளாக்கியுள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீலங்காவின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாழ்த்து தெரிவித்த எஸ் ஸ்ரீதரன் ஜனாதிபதியுடன் சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு கூறியுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதியுடனான இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்ட சிநேகபூர்வ விடயங்கள் குறித்து அறிந்து கொள்வதற்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை தொடர்பு கொள்ள ஐபிசி தமிழ் மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எதிர்வரும் வெள்ளி அன்று ஒரு நாள் பயணமாக ஸ்ரீலங்காவிற்கு சென்று புதிய அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பேச்சு நடத்தவுள்ள நிலையில் இலங்கையில் மேற்கொள்ளப்படும் இந்தியாவின் அனைத்து நிர்மாண திட்டங்களையும் மீளாய்வு செய்ய ஸ்ரீலங்கா அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிகின்றது. வடக்கில் அதானி குழுமம் மேற்கொள்ளும் சக்தி வள திட்டங்கள் உட்பட்ட திட்டங்கள் மீளாய்வுக்கு உள்ளாக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ஸ்ரீலங்கா அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று மூவரடங்கிய அமைச்சரவை கூடிய போது இலங்கையில் இந்தியாவால் மேற்கொள்ளப்படும் அனைத்து நிர்மாண திட்டங்களையும் மீளாய்வு செய்வதற்கு முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிகின்றது. இலங்கையில் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி இடம்பெறவுள்ள பொது தேர்தல் ஊடாக உருவாகும் நாடாளுமன்றம் இந்திய நிர்மாண திட்டங்களின் விடயத்தில் இறுதி தீர்மானத்தை எடுக்கும் என்றாலும் அதற்கு முன்னர் இந்திய திட்டங்கள் மீது துரிதமான ஒரு மீளாய்வை அரசாங்கம் செய்ய திட்டமிடுகின்றது. எதிர்வரும் வெள்ளியன்று ஸ்ரீலங்காவிற்கு சென்று அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சுக்களை நடத்தவுள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கையில் மேற்கொள்ளப்படும் மற்றும் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ள இந்திய திட்டங்கள் குறித்து அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஒரு உறுதிமொழியை பெற திட்டமிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த விடயத்தில் மீளாய்வு இடம்பெற்ற பின்னர் எதிர்கால திட்டங்கள் குறித்த முடிவுகள் வெளியிடப்படும் என்ற ஒரு நிலைப்பாட்டை இந்தியாவிற்கு தெரிவிக்க அனுரகுமார தரப்பு தயாராகுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே அனுரகுமார திசாநாயக்கவின் பதவி ஏற்பிற்கு பின்னர் முதன் முதலாக ஸ்ரீலங்காவிற்கு செல்லும் வெளிநாட்டு தலைவராக பதிவாகும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரின் பயணம் இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு பயனளிக்கும் வகையில் அமைய வேண்டும் என தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகளில் ஒன்றான பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையை இதுவரை ஆட்சி செய்த கட்சிகள் அல்லாத புதிய கட்சியை சேர்ந்தவர் ஒருவர் அதிபராகியுள்ள நிலையில் ஈழத்தமிழர்கள் சார்ந்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றும்படி அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்த வேண்டும் எனவும் ராமதாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தமிழ்நாட்டு கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்படுவது மற்றும் இலங்கை சிறைகளில் அடைக்கப்படும் சிக்கல்களுக்கு நிரந்தர தீர்வு காண கூட்டு பணிக்குழுவை அமைக்கும்படி இந்தியா வலியுறுத்த வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இந்த நிலையில் முன்னைய ஆட்சியாளர்களின் அரசியல் பலம் மற்றும் அவர்களுக்கான விசுவாசத்தின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அனைத்து ராஜதந்திரிகளும் மீளெடுக்கப்படுவார்கள் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் கூட்டத்தில் இந்த விடயத்தை ஊடகங்களுக்கு தெரிவித்த வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இது தொடர்பான நகர்வுகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். ராஜபக்ஷ தரப்பு விசுவாசிகளின் பிள்ளைகளுக்கும் உறவினர்களுக்கும் முன்னைய ஆட்சி காலத்தில் ராஜதந்திர நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இந்த விடயம் வெளிவந்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் பிராந்தியத்திற்கான பணிப்பாளர் கிருஷ்ணா சீனிவாசன் தலைமையிலான உயர்மட்ட குழு நாளை இரண்டாம் திகதி முதல் நான்காம் திகதி வரை கொழும்பிற்கு பயணம் செய்ய உள்ளது. இந்த பயணத்தின் போது சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அரசாங்க உயர்மட்டத்தினரை சந்தித்து பேச்சு நடத்த உள்ளது. இந்த சந்திப்புகளில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் மேற்கொள்ளப்படும் இலங்கையின் பொருளாதார வேலைத்திட்டத்தின் கீழான அண்மைய பொருளாதார அபிவிருத்திகள் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தின் இந்த பயணம் குறித்து இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்திடம் ஊடகவியலாளர்கள் வினவியுள்ளனர். நாளை நடைபெறும் சந்திப்புகள் பூர்வாங்க அடிப்படையிலானது என கூறியுள்ள விஜித கேரத், சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்துடன் முன்னோக்கி செல்வது குறித்த ஆழமான மற்றும் நீண்ட கலந்துரையாடல் அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடைபெற உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அக்டோபர் மாத இறுதியில் நடைபெறும் இந்த சந்திப்பில் கட்டமைப்பு அடிப்படைகள் குறித்து மேலதிக கலந்துரையாடல் மேற்கொள்ளப்படும் என ஸ்ரீலங்காவின் அமைச்சரவை பேச்சாளர் விஜித கேரத் மேலும் கூறியுள்ளார். மன்னார்தீவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்சாரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு செயற்பாடுகளை நிறுத்த கோரி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு அழுத்தத்தை கொடுக்கும் வகையில் தபால் அட்டைகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மக்களிடம் பெற்றுக்கொள்ளப்பட்ட தபால் அட்டைகள் இன்றைய தினம் மன்னார் தபாலகத்தில் அஞ்சல் செய்யப்பட்டுள்ளது. மன்னார்தீவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்சாரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு செயற்பாடுகளை நிறுத்தக் கோரி ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு அழுத்தத்தை கொடுக்கும் வகையில் தபால் அட்டை மூலம் கோரிக்கைகள் முன்வைக்கும் நடவடிக்கை கடந்த வெள்ளிக்கிழமை மன்னாரில் ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த காலங்களில் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்டவர்களிடம் கோரிக்கைகளை முன்வைத்த போதும் எந்தவித பலனும் கிடைக்கவில்லை என குறிப்பிட்டு தமது கோரிக்கைகளை தபால் மூலம் சேகரித்துள்ளனர். இந்த நிலையில் மக்களிடம் பெற்றுக் கொள்ளப்பட்ட கோரிக்கைகள் அடங்கிய தபால் அட்டைகள் இன்றைய தினம் மாலை மன்னார் தபாலகம் ஊடாக ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் புதியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தேர்தலில் தான் போட்டியிடவில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் அதிகூடிய வாக்குகளுடன் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டதாகவும் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தனது முகநூலில் பதிவை இட்டுள்ளார். தமிழ் மக்கள் தனக்கு இவ்வளவு காலமும் வழங்கிய ஆதரவிற்கும் கௌரவத்திற்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் புதியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்ற நோக்கில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தமிழர்களின் உரிமைகளுக்காக தொடர்ச்சியாக உழைத்துக் கொண்டிருப்பேன் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளரின் வெற்றி தமிழ் அரசியல் பிரதிநிதிகளிடம் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தி வரும் நிலையில் தமிழ் கட்சிகள் ஒன்றுபட்டு ஒன்றுபடாவிட்டால் பிரதிநிதித்துவத்தை இழக்க நேரிடும் என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் அச்சம் வெளியிட்டுள்ளார். அனைத்து தமிழ் கட்சிகள் ஒன்றுபட்டு பொது சின்னத்தில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் எனவும் தமது கட்சி அதற்கு ஆதரவு வழங்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக அம்பாறை, திருகோணமலை, வன்னி ஆகிய பிரதேசங்களிலேயே பிரிந்து நின்று தேர்தலை எதிர்கொண்டால் தமிழ் மக்கள் தமிழ் மக்களின் கோபத்திற்கு உள்ளாக்கப்பட்டு நாடாளுமன்ற ஆசனங்கள் இழக்க நேரிடும் என செல்வம் அடைக்கலநாதன் அச்சம் வெளியிட்டுள்ளார்.
இப்பொழுது இருக்கின்ற கள நிலவரம் எங்களுடைய பிரதிநிதித்துவம் மிக குறைகின்ற செயல்பாடுகளாகத்தான் இந்த அண்மையிலே காணக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்று சொன்னோம். ஆனால் என்னை பொறுத்த மட்டிலே நாங்கள் தமிழரசு கட்சியிடமும் கேட்டுக்கொள்கிறோம், ஒரு பொது சின்னத்திலே இப்பொழுது நாங்கள் குத்துவிளக்கு சின்னத்திலே போட்டியிடுவதாக இருந்தால் நான் அதை கூட வலியுறுத்தவில்லை. எல்லாரும் இணைந்து ஒரு பொது சின்னத்தின் ஊடாக நாங்கள் இந்த தேர்தலிலே பங்கு பெற்ற முடியுமாக இருந்தால் அதற்கு தமிழீழ விடுதலை இயக்கம் தயாராக இருக்கிறது. அந்த வகையிலே எங்களை பொறுத்த மட்டிலே இந்த ஒற்றுமை என்பது இப்பொழுது காலத்தின் கட்டாயம். குறிப்பாக திருகோணமலை, அம்பாறை போன்ற பிரதேசங்களிலே நாங்கள் பிரிந்து நின்றோம் என்றால் இருக்கின்ற பிரதித்துவம் இல்லாமல் போய்விடும். அங்கு ரெண்டு அங்கு மட்டுமல்ல, வன்னியிலேயும் எங்களுக்கு பெரிய ஆபத்து இருக்கிறது. நாங்கள் பிரிந்து நின்று செயல்படுவோமாக இருந்தால் கூடுதலான ஆசனங்கள் வேறு யாருக்கோ கிடைக்கின்ற வாய்ப்புகள் இருக்கும். எங்களுடைய மக்களுடைய கோபத்துக்கு உள்ளாக்கப்பட்டு எங்களுடைய வாக்கு எங்களுக்கு கிடைக்கின்ற பிரதிநிதித்துவம் இரண்டாக ஒன்றாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவை வன்னி வன்னியை பொறுத்த மட்டுமே அதுவும் ஒரு அபாயகரமான நிலைப்பாட்டில் இருக்கிறது. எப்படி அம்பாறை திருவண்ணாமலையோ அதே மாதிரி வன்னியும் இன்றைக்கு சிங்கள மக்களுடைய சிங்கள பிரதிநிதித்துவம் கூட்டி கூடி விடுமா என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டமைப்பாக மீண்டும் ஒன்றிணைந்து போட்டியிடுவதற்கான எந்த ஒரு அழைப்பும் தமது கட்சிக்கு கிடைக்கவில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு இவ்வாறான அழைப்புகள் விடுக்கப்படாது என யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டார்.
நேற்று வரைக்கும் சமஷ்டியே கூட உச்சரிக்காமல் தடுத்து வச்சிருந்த வல்லரசுகள் இன்றைக்கு அவர்களுடைய கூலிப்படைகளை கூப்பிட்டு எல்லாரும் ஒன்றுபட்டு தமிழ் தேசியம் பேசுங்கோன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதே வந்து ஒரு நல்ல செய்தி. என்ன என்ன காட்டுது? குழப்பாயிங்கோ, சேர்ந்து போங்கோ, அவங்களோட போய் கதையுங்கோ, சும்மா எல்லாத்துக்கும் வந்து பிரச்சனைப்பட்டு கொண்டு இருக்காதீங்கோ, ஒதுங்கி நிற்காதீங்கோண்டு கடந்த பதினஞ்சு வருஷமாக சொல்லி கொண்டு வந்த அந்த வெள்ளரசுகள் இன்றைக்கு தங்களோட குட்டிகளை கூப்பிட்டு இங்கே வா, எல்லாரும் ஒன்றுபட்டு வந்து உச்ச தமிழ் தேசியவாதத்தை கதையுங்கோ என்று சொல்லியிருக்கிறோம்டா. அதன் அர்த்தம் என்ன? அதன் அர்த்தம் வந்து தங்களுக்கு தென்னிலங்கை வந்து ஒரு சவால், அதை எதிர்நோக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் அழுத்தங்கள் போட வேணும். அந்த அழுத்தங்கள் போடுறதுக்கு வந்து தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய உச்ச சிங்கள பௌத்த தேசியவாதத்தில் ஊறி இருக்கக்கூடிய ஒரு தரப்பு ஆட்சிக்கு வந்திருக்கிற இடத்துல வந்து அதுக்கு நேர்மாறான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால்தான் அது கொஞ்சம் சுடும் ஒரு செய்தியை கொடுக்கலாம் என்றதுக்காக சொல்லப்படுகின்றது. கொள்கை இல்லாத ஆசனங்களுக்கு ஒன்று சேர சேர்ந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அந்த ஆசனங்கள் போகாமல் தடுக்கிறதுக்கு விரும்புகின்ற தரப்புகள் வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு சிலவில் இருக்கலாம். அதுக்கு வந்து எங்களை கேட்க மாட்டோமே, கேட்கவும் இல்லை.
மூத்த பத்திரிகையாளரான நடேசபிள்ளை வித்யாதரனின் கீழ் இயங்கும் இணையவழி பத்திரிகைக்கு எதிராக முன்னாள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் வவுனியா காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் தாம் இரண்டு மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரத்தை பெற்றதாக தனது நிழற்படத்துடன் பொய்யா பொய்யான செய்தியை வெளியிட்டதாக அவரது அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து குற்றம் சாட்டிய அவர் இதற்கெதிராக விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் கூறியுள்ளார்.
இன்றைய காலை காலை முரசு என்கிற ஒரு பத்திரிகை, அதாவது இணையவழி பத்திரிகை இ பேப்பர், அதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் என்று சொல்லி என்னுடைய பெயரை பயன்படுத்தி இரண்டு பார் பெர்மிட்டுகளை நான் பெற்றதாகவும் அந்த பார் பெர்மிட்டுகளை இன்னொருவருக்கு மாற்றியதாகவும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் என்று சொல்லி செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இது உண்மையில் எனது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உடனடியாகவே நான் வவுனியா மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரையும் நேரடியாக சந்தித்து முறையிட்டு, அடுத்ததாக போலீஸ் நிலையத்திலும் முறை முறையிட்டு அதற்கான துண்டும் எடுக்கப்பட்டிருக்கு. உடனடியாக அவர்களை அழைத்து, அதாவது அந்த பத்திரிகை ஆசிரியர் மற்றும் ஊடகவியலாளர் இருவரையும் அழைத்து விசாரிப்பதாகவும் நீதிமன்றம் ஊடாக நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரியப்படுத்தியுள்ளார்கள். அதே நேரம் சட்டத்தரணி ஊடாகவும் நடவடிக்கை எடுப்பதற்கான வேலையை நான் ஆரம்பித்திருக்கின்றேன். இன்றைய மாலை சட்டத்தரணி ஊடாக அவர்களுக்கான அந்த கடிதத்தை அனுப்புவதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. வீணாக பொய்யான ஒரு செய்தியை இந்த காலை முரசு பத்திரிகை, நான் நினைக்கிறேன் இந்த இந்த காலை முரசு பத்திரிகையின் ஆசிரியர் ஒரு திறமை வாய்ந்த ஒரு ஆசிரியர், ஆனால் அவரே இப்படி உண்மைக்கு புறம்பான செய்தியை வெளியிட்டிருப்பது உண்மையில் வருந்தத்தக்கது. இருந்தாலும் சட்ட நடவடிக்கை நான் நிச்சயம் எடுத்தே தீருவேன். அதில் இன்றிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முதலாவது போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக நீதிமன்றம் ஊடாகவும் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது.
சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று நாளை இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த குழுவினருடனான சந்திப்பின் போது நாட்டின் விரிவாக்கப்பட்ட கடன் வசதி திட்டம் தொடர்பாக சாதாரண சிநேகபூர்வ கலந்துரையாடல்கள் மாத்திரமே இடம்பெறும் என அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் கிருஷ்ணா ஸ்ரீனிவாசன் தலைமையிலான உயர்மட்ட குழு நாளை இலங்கைக்கு செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் அக்டோபர் இரண்டாம் திகதி முதல் நான்காம் திகதி வரை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் ஸ்ரீலங்காவின் புதிய பொருளாதார குழுவுடன் முக்கிய கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளதாகவும், குறித்த சந்திப்பில் அண்மைய பொருளாதார அபிவிருத்திகள் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்படலாம் எனவும் தகவல் வெளியாகியிருந்தது.
இந்த நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுடனான நாளைய கலந்துரையாடல் நிதியத்துடனான ஒப்பந்தங்களை மீளாய்வு செய்வது தொடர்பில் அமையாது என விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான சில ஒப்பந்தங்கள் மீளாய்வு செய்யப்படுவது அவசியம் என தான் கருதுவதாகவும், எனினும் நாளை வரவுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுடன் இது தொடர்பில் ஆழமான விவாதங்கள் நடத்தப்பட மாட்டாது எனவும் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார்.
இலங்கையின் நிதி மற்றும் பொருளாதாரம் தொடர்பான விடயங்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வழிகாட்ட இரண்டு ஆலோசகர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து விஜித ஹேரத் இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஸ்ரீலங்கா வர்த்தக சம்மேளனத்தின் தலைவர் துமிந்த ஹேலங்கமுவ மற்றும் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் அனில் பெர்னாண்டோ ஆகிய இருவரும் எதிர்காலத்தில் புதிய ஜனாதிபதியின் ஆலோசகர்களாக செயல்படவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித் ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் பிரிவு நாற்பத்தி ஒன்றின் கீழ் ஜனாதிபதி கொண்டுள்ள விசேட அதிகாரத்திற்கு அமைவாக இந்த நியமனங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த இரு நியமனங்களும் சம்பளம் மற்றும் ஏனைய சலுகைகள் அற்ற கௌரவ நியமனங்கள் எனவும் வெளிவிவகார அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்த இரு நியமனங்களுக்கான பரிந்துரைகள் கடந்த செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அமைச்சரவையும் இந்த நியமனங்களுக்கு அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கடற்பரப்பில் முன்னெடுக்கப்படும் சட்டவிரோத நடவடிக்கைகள் தொடர்பிலும் அதற்கு துணை போகும் அதிகாரிகள் தொடர்பிலும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புலன் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்க மன்னராசா வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கையின் கடல் தொழில் சட்டங்களை மீறி சட்டவிரோதமாக இழுவைமடி தொழில் யாழ் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுவதை நிறுத்துமாறு கோரி வடமாகாண ஆளுநரிடம் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் தீவக பகுதியில் கடற்றொழிலாளர்கள் அமைப்புகள் இணைந்து இந்த மனுவை கையளித்துள்ளனர். இதன்போது அன்னலிங்க மன்னராசா இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார்.
கடந்த இரண்டு வருடங்களாக மிகப்பெரிய பாதிப்புக்கும் சொல்லண்ணா துயரத்தையும் எதிர்கொண்ட கடற்தொழிலாளர்கள் ஒன்பதாம் மாதம் இருபத்தொராம் தேதிக்கு பிற்பாடு ஒரு நம்பிக்கையும் மூச்சும் விட்டிருக்கிறார்கள். ஏனென்று கேட்டால் இருபத்தொன்றுக்கு முன்பிருந்த அதிகாரிகளினால் ஊர்காவற்றை கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் திட்டமிட்டு அளிக்கப்பட்டதும் சட்டவிரோத தொழிலை அங்கீகரித்த அதிகாரிகளாக செயல்பட்டிருக்கிறார்கள். அந்த பாதிப்பிலே இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன், கடற்தொழில் நீரிய வள திணைக்கள உதவி பணிப்பாளர், மனித உரிமை ஆணைக்குழு, வடக்கு மாகாண ஆளுநர் அம்மணி ஆகியோருக்கு மகஜர் கொடுத்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத அதிகாரிகளாக ஊர்காவற்றுறை கடற்தொழிலாளர்களை புறந்தள்ளி செயல்பட்டு எங்களுடைய வாழ்வாதாரமும் கடல் வளமும் அளிக்கப்பட்டிருக்கின்றது. செப்டம்பர் இருபத்தொராம் தேதிக்கு பிறகு புதிதாக வந்த ஆளுநர் அவர்களிடம் இந்த வடக்கிலே இந்த சட்டவிரோத செயல்பாட்டையும் இந்த அதிகாரிகளின் அனுசரணையோடு நடைபெறுகிற சட்டவிரோத செயல்பாட்டை கட்டுப்படுத்தி எங்களுடைய கடற்சூழலையும் எங்களுடைய கடல் வளத்தையும் கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதிய ஆளுநரிடம் நாங்கள் அனலைதீவு, எழுவைதீவு ஊர்காவற்றையைச் சேர்ந்த மீனவ மீனவ அமைப்புகளும் மீனவர்களும் மகஜரை கையளித்திருக்கின்றோம். அவர் அது தொடர்பாக சாதகமாக பரிசீலித்து எங்களுடைய பிரச்சனையை தீர்க்க முனைவதாக கூறியிருக்கிறார். அதே போன்றுதான் இன்றைய தினம் ஆளுநர் அலுவலகத்தில் நின்று ஆளுநர் ஊடாக நாங்கள் விடுகிறது இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கு வடக்கிலே ச கடல் தொழிலிலே சட்டவிரோதமான செயல்பாடும் முறையற்ற செயல்பாடுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதை ஜனாதிபதி கவனத்தில் எடுத்து, அனுரகுமார திசாநாயக்கா கவனத்தில் எடுத்து வடக்கு கடற்தொழிலாளர்களும் இந்த அதிகாரிகளால் வஞ்சிக்கப்பட்ட மக்களாக நாங்கள் இருக்கிறோம். அதை புலன் விசாரணை செய்ய வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் ஊடாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தயவான கோரிக்கையாக வடக்கிலே இருக்கின்ற ஐம்பதனாயிரம் குடும்பங்களை பிரதிநிதிப்படுத்துகிற ரெண்டு லட்சம் மக்கள் சார்பாக நாங்கள் விடுகிறோம்.
ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேலை திட்டத்தை ஏற்றுக்கொள்வதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் மசட்சுகு அசகாவா தெரிவித்துள்ளார். நாட்டின் அரசு தலைவராக தெரிவு செய்யப்பட்டமைக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் இலங்கையின் அமைதியான மற்றும் ஜனநாயக ரீதியிலான தேர்தலை நடத்தியமைக்காக இலங்கை மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார். ஆசிய அபிவிருத்தி வங்கிக்கும் இலங்கைக்கும் இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் நீண்டகால நட்புறவு காணப்படுவதாக மசட்சுகு அசகாவா தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளது. பல ஆண்டுகளாக இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தங்களிலும் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதிலும் ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுதியான பங்காளியாக இருந்து வந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமைத்துவமானது இலங்கையின் பொருளாதாரத்தை நிலைப்படுத்தி வலுவாக முன்னேற்றிக் கொண்டு செல்ல உதவும் எனவும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் இலங்கையுடனான ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேபோல ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனத்தின் தலைமை பிரதிநிதி ஜமோடா டெட்சுயா உள்ளிட்ட மூத்த பிரதிநிதிகள் குழுவினர் இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவை சந்தித்தனர். ஜைகா நிறுவனத்தினால் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் மற்றும் தொலைக்காட்சி ஒளிபரப்பை எண்ணியல் மயமாக்குதல் போன்ற வேலை திட்டங்களை விரைவில் ஆரம்பிப்பது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
ஜைகா நிறுவனத்தின் உதவியுடன் இலங்கையில் முன்னெடுக்கப்படும் பதினோரு வேலை திட்டங்களை விரைவில் நிறைவு செய்வது குறித்து அண்மையில் ஜப்பான் தூதுவர் மற்றும் ஜனாதிபதிக்கு இடையிலான சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டதுடன் அந்த செயற்பாடுகளை துரிதப்படுத்துவது குறித்தும் இன்றைய சந்திப்பில் ஆலோசிக்கப்பட்டது. ஸ்ரீலங்காவிற்கான ஜப்பான் தூதரகத்தின் இரண்டாம் செயலாளர் ஹட்சுஹிரோ சுகிகி உள்ளிட்டோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர். ஸ்ரீலங்காவின் கடந்த கால ஆட்சியின் போது பல்வேறு அரச நிறுவனங்களில் இருந்து ஜனாதிபதி செயலகத்திற்கென பெறப்பட்டிருந்த வாகனங்கள் மீண்டும் அந்த நிறுவனங்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பணியாளர்களுக்கு வாகனங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டமை தொடர்பான தகவல்கள் அம்பலமாகியிருந்த பின்னணியில் இன்று இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் கடந்த கால ஆட்சியாளர்களால் அமைச்சுக்கள், திணைக்களங்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசு நிறுவனங்களிடம் இருந்து ஜனாதிபதி அலுவலகத்திற்கு கொண்டுவரப்பட்ட வாகனங்கள் இன்று பிற்பகல் அந்தந்த நிறுவனங்களுக்கே மீண்டும் கையளிக்கப்பட்டன. ஜனாதிபதி அலுவலகத்திற்கு அருகில் வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்த வளாகத்தில் வைத்து அவ்வாறான பத்தொன்பது வாகனங்கள் மீள கையளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அவற்றுள் பதினைந்து வாகனங்கள் முன்னறிவித்தலுக்கமைய சென்றிருந்த சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டன. இதன் பிரகாரம் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் எட்டு வாகனங்களும், நிதியமைச்சின் மூன்று வாகனங்களும், தென்மாகாண சபை, போக்குவரத்து மற்றும் குடிசார் விமான சேவை அமைச்சு, வனஜீவராசிகள் திணைக்களம் ஆகியவற்றிடமிருந்து பெறப்பட்டதாக தலா ஒவ்வொரு வாகனங்கள் உள்ளடங்களாக மொத்தம் பதினைந்து வாகனங்கள் மீள வழங்கப்பட்டன. ஜனாதிபதி அலுவலகத்தின் மூத்த மேலதிக செயலாளர் ரொசான் கமகே, மேலதிக செயலாளர் மகேஷ் ஹேவா பிதாரண உள்ளிட்ட பலர் வாகனங்கள் கையளிக்கும் சந்தர்ப்பத்தில் கலந்து கொண்டனர். புதிதாக மேற்கொள்ளப்பட்ட எரிபொருள் விலை குறைப்பானது விலை சூத்திரத்திற்கு அமைய மேற்கொள்ளப்படவில்லை என ஸ்ரீலங்காவின் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித கேரத் தெரிவித்துள்ளார். பெட்ரோலிய கூட்டுத்தாபன அதிகாரிகளுடனான மீளாய்வு கலந்துரையாடலின் பின்னர் இந்த விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார்.
ஸ்ரீலங்கா அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளர் விஜித கேரத் இன்று கலந்து கொண்டார். எரிபொருளின் விலையை திடீரென நூறு அல்லது இருநூறு ரூபாவால் குறைக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலையை பாரிய அளவில் குறைக்க விரும்புகின்ற போதிலும் லாப நட்ட நிலைமைகளை கருத்தில் கொண்டு எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஒரே அடியாக எரிபொருள் விலை குறைக்கப்பட்டால் அது நாட்டின் நிதி நிலைமையினை பாதிக்கும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்காலத்தில் பொருளாதாரம் வலுவடையும் போது எரிபொருள் விலையில் மேலும் சலுகைகளை வழங்க எதிர்பார்ப்பதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
இந்த நிலையில் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் பேருந்து கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன் பிரகாரம் பேருந்து கட்டணங்கள் நான்கு தசம் இரண்டு நான்கு சதவீதத்தால் குறைக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் இருபத்தி எட்டு ரூபாவிலிருந்து இருபத்தி ஏழு ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு மேலும் குறிப்பிட்டுள்ளது.
குழந்தைகளுக்கான பாதுகாப்பான சிறந்த நாட்டை உருவாக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றும் என ஸ்ரீலங்காவின் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உலக சிறுவர் தினத்தை முன்னிட்டு கல்வி அமைச்சின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்கின்றன.
பொலன்னறுவையில் இடம்பெற்ற பாடசாலைகளுக்கிடையிலான தேசிய மட்ட பளுதூக்கல் போட்டியில் திருகோணமலை மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர். பதினேழு வயது பிரிவின் கீழ் திருகோணமலை சண்முகா இந்து மகளிர் கல்லூரி மாணவி சி கிசோதிகா தங்கப்பதக்கத்தை பெற்றுள்ளார். இருபது வயது பிரிவின் கீழ் திருகோணமலை சாம்பல் தீவு மகா வித்தியாலய மாணவி சி கதுர்ஷிகா வெள்ளிப் பதக்கத்தையும், திருகோணமலை சண்முகா இந்து மகளிர் கல்லூரி மாணவி வி பிரீசா வெண்கல பதக்கத்தையும் பெற்றுள்ளனர். வாசிப்பை வளர்ப்போம் நேசிப்போம் என்னும் தொனிப்பொருளில் கல்முனையில் புத்தக கண்காட்சி ஒன்று எதிர்வரும் அக்டோபர் ஐந்தாம் திகதி சனிக்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கல்முனை கலை இலக்கிய நண்பர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த கண்காட்சி கல்முனை வெஸ்லி உயர்தர பாடசாலை அருகில் கிறிஸ்தா இல்ல மண்டபத்தில் பத்து மணி தொடக்கம் மாலை ஆறு மணி வரை இடம்பெறவுள்ளது. அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பாண்டிருப்பு திருவள்ளுவர் வீதி பகுதியில் வீடொன்றில் புதையல் தோண்டிய குற்றச்சாட்டில் ஐவர் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் நேற்றைய தினம் கல்முனை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அம்பாறை சம்மாந்துறையில் எட்டு வயது சிறுமி மீது பாலியல் தொந்தரவு புரிந்த அறுபது வயது நபரை எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்று உத்தரவிட்டுள்ளது. வீடுகளுக்கு சென்று குர்ஆன் ஓதுவிக்கும் நபரினால் சிறுமி பாலியல் தொந்தரவுக்கு முகம் கொடுத்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை புறநகர் பகுதியொன்றில் இடம்பெற்றிருந்தது. இதனையடுத்து குறித்த சிறுமி மீது பாலியல் தொந்தரவு புரிந்த அறுபது வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரை சம்மாந்துறை காவல்துறையினர் கைது செய்து தடுப்பு காவலில் வைத்திருந்தனர். பாதிக்கப்பட்ட எட்டு வயது சிறுமி சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் அரசியல் பரப்பில் புருவங்களை உயர்த்தும் ஸ்ரீதரன் அனுரகுமார சந்திப்பு. மரியாதை சந்திப்பு என கூறப்பட்டாலும் பின்னணியில் உற்று நோக்கல். தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என சார்ல்ஸ் நிர்மலநாதனும் அறிவிப்பு. விக்னேஸ்வரனை தொடர்ந்து தமிழரசு கட்சியிலும் ஒதுங்கும் முடிவுகள். இந்தியாவின் இலங்கை திட்டங்களுக்கு மீளாய்வு என்கிறது ஸ்ரீலங்கா அரசாங்கம். இந்திய வெளியுறவு அமைச்சரின் கொழும்பு பயணத்துக்கு முன்னர் அறிவிப்பு. ராஜபக்ச விசுவாசிகளின் வாரிசுகளை ராஜதந்திர சேவையில் இருந்து அகற்ற முடிவு. ராஜதந்திர நியமனங்களின் அரசியல் தலையீட்டை அம்பலப்படுத்திய ஸ்ரீலங்கா அரசாங்கம். இந்தியாவின் பெரும் செல்வந்தர்களுக்காகவே பாஜக அரசாங்கம் இயங்குகிறது. காங்கிரஸ் பிரமுகர் ராகுல் காந்தி மீண்டும் கடும் விமர்சனம். இஸ்ரேலிய துருப்புக்கள் லெபனானுக்குள் நுழையவில்லை என்கிறது ஹெஸ்புல்லா. லெபனான் மீதான தரைவழி நகர்வு குறித்து இஸ்ரேல் அறிவித்த நிலையில் விளக்கம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகிறது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.